Hi friends, welcome to Kokkarakko channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஹேர் பேக் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஏதாவது புதுசா பாக்குறதா இருந்தா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைக்கி நம்ம ஹேர் பேக்குக்கு எடுத்துக்கிட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா குப்பைமணி இலையும் கற்றாழையும் எடுத்துருக்குறோம். ஏன்னா இப்போ வெயில் வந்து நமக்கு பயங்கரமாக அடிக்குது. இந்த வெயில்னால நமக்கு வந்து அதிகமாக தலை அரிப்பு, பொடுகு அதிகமாக நம்மளுடைய ஸ்கேல்பில் வந்து என்ன செய்யுதுன்னா உண்டாகுது. நம்ம சொறிறதுனால நமக்கு வந்து ஸ்கேல்பு ஃபுல்லாக என்ன பண்ணுதுன்னா புண்ணாயிருது மெயினாக. அதுக்காக சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் நான் இன்னைக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம் என்னுடைய ஹேருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா குப்பைமணி ஃப்ரெஷ்ஷானது தான் நான் எடுத்திருக்கிறேன். இலையை பிடிங்கிட்டு வந்து இந்த குப்பைமணியில் என்ன தன்மைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு புண்ணு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இதை அரைச்சி நம்ம அப்ளை பண்ணும்போது சூப்பராக நமக்கு என்ன பண்ணிடும்னா அந்த புண்ணெல்லாம் நல்லா ஆற்றி கொடுத்துரும். அதனால் இந்த குப்பைமணி நான் இலை எடுத்திருக்கிறேன். கற்றாழை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த வெயிலுக்கு ஒரு நல்ல ஒரு குளுமை தரக்கூடியது இந்த கத்தாழை. நமக்கு பொடுகு, அரிப்பு எல்லாமே இதுவும் வந்து என்ன செய்யணும் க்யூர் பண்ணி கொடுக்கும். அதனால் இந்த ரெண்டுமே நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். நமக்கு வந்து வெயில் வந்து லேசாலாம் அடிக்கிறது இல்லைங்க, பயங்கரமாக வெயில் அடிக்குது. ஃபஸ்ட்டு நான் இதோட இலையெல்லாம் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். இந்த குப்பைமணியில் வந்து நம்ம இலை, வேர், தண்டு எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே இதில் வந்து மருத்துவ குணம் தான். இப்போ நான் வந்து எனக்கு வந்து அதிகமான இலைகள் இருக்கிறனால நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இலையை மட்டும் நான் வந்து பறித்து எடுத்துக்கிடுதேன். ஏன்னா நம்ம வந்து இப்போ அதிகமான நமக்கு வெயில் இருக்கனால நம்மளோட எவ்வளோதான் நம்ம ஆயில் அப்ளை பண்ணாலும் சரி நமக்கு வந்து பொடுகு வந்துடுது. கண்டிப்பாக அந்த வெயில் டைம் நீங்கள் வந்து 2 டைம் வந்து ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. அப்போந்தான் உங்களுக்கு வந்து அதிகமாக பொடுகு வராது. ஏன்னா நமக்கு வந்து எண்ணெய், அப்புறம் வெளியே நம்ம வந்து ஹேரில் வந்து ஆயில் அப்ளை பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம வெளியே போகிறோமா, அது ஃபுல்லாக என்ன பண்ணிடுறோன்னா நமக்கு டஸ்ட்டை உண்டாக்கி டஸ்ட்டு அப்படியே நமக்கு என்ன பண்ணோம்னா அது அப்படியே அந்த இது வந்து அழுக்காக படிஞ்சு நமக்கு வந்து பொடுகு வந்துடுது. ஸோ அதை சொரியும் போது இன்னும் நம்மளுடைய ஸ்கேல்ப் வந்து என்ன செய்யுதுன்னா புண்ணாயிருது. அதனால நீங்கள் வந்து இந்த டைம் நல்லா வந்து நீங்கள் 2 டைம் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க ஆயில் அப்ளை பண்ணி. இப்போ நான் வந்து இலையெல்லாம் வந்து பறித்து வச்சு உள்ள மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். கட் பண்ணி சேர்க்கறதுனால சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து கத்தாழை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து ரெண்டையும் நம்ம அரைச்சிடலாம்.
இந்த கத்தாழையை நம்ம வந்து கட் பண்ணும்போது எல்லோ கலர் ஜெல் வந்து வரும். அது நமக்கு தேவையில்லை, அதை நீங்கள் எடுத்துருங்க. நான் வந்து கட் பண்ணி கொஞ்ச நேரம் அந்த ஜெல்லை வடிய விட்டு திரும்ப போயிட்டு நான் தண்ணியை வச்சு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் கத்தாழையை. இப்போ அந்த சைடில் உள்ள முள்ளெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்தாழையை எடுத்துக்கிடுவோம். அதோட ஜெல் எடுக்கனால எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபுல்லாக தான் சேர்க்க போகிறேன். அப்படியே சின்ன சின்ன துண்டாக பீஸாக நான் வந்து கட் பண்ணி வந்து சேர்த்துக்கிடுதேன். நான் வந்து எனக்கு வந்து 2 கத்தாழை நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்குது கத்தாழை, அதனால 2 எடுத்துருக்கிறேன். இப்போ பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து உள்ளுள்ள சதையை மட்டும் எடுக்கலாம். ஏன்னா அந்த வேலுக்கு கூட நமக்கு வந்து இந்த கத்தாழைகள் வந்து இதோடைய சதை வந்து என்ன செய்யணும், அப்படியே சுருங்க தான் ஆரம்பிக்கும். இப்போ நான் இதையும் வந்து என்ன செய்கிறேன்னா கட் பண்ணி உள்ளே சேர்த்துறேன். உங்களுடைய ஹேருக்கு எவ்வளோ தேவைப்படுமோ நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் 2 கத்தாழை பெருசு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இப்போ மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
மம்மி மம்மி என்ன?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அது கத்தாழமா இப்போ நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை, நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா நமக்கு வந்து கத்தாழையிலே நல்லா நல்லா வந்து ஒரு வாட்டர் இது இருக்கும். இப்போ நான் வடிகட்டலை எதுவுமே சொல்ல அப்படியே நான் என்னுடைய ஹேருக்கு வந்து நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன். கொஞ்சம் இதோட சூடு ஆறின பிறகு நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணிடலாம். நல்லா குளு குளுன்னு நல்லா வலு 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 வலுன்னு இருக்குது. ஸோ இந்த ஹேர் பேக்கை நம்ம வந்து நல்லா வந்து ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணிடலாம். எப்பவும் போல் நம்ம ஸ்கேல்பில் ஃபர்ஸ்ட் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிடணும். அப்படியே இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணும்போது தலையில் அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. இந்த சாரெலாம் நமக்கு வந்து ஸ்கேல்பில் இறங்கும் போது அவ்வளோ ஒரு இது கிடைக்கும் நமக்கு. உங்களுக்கு அதிகமாக நீங்கள் வந்து சொரிஞ்ச அந்த இடம் வந்து புண்ணாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக வந்து உங்களுக்கு எரிய தான் செய்யும். எரியதுனால எதுவும் சைடு எஃபெக்ட் வேறு ஏதாவது ஆயிரும் அப்படின்னு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு சீக்கிரமாக என்ன பண்ணிடும்னா அந்த புண்ணெல்லாம் வந்து ஆறிடும். அதுக்கு தான் நம்ம வந்து குப்பைமேனி வந்து அந்த இலை வந்து சேர்த்துருக்குறோம்.
அப்படியே வகுந்து வகுந்து எல்லா இடமும் தேய்ச்சிடலாம். இதை வந்து நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஷேக்கா போட்டு நல்லா ஷாம்பு போட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. மீதம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணிடுங்க. இப்போ நான் ஸ்கேல்பு ஃபுல்லாக வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிட்டேன். நீங்கள் இதுக்கு மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து உங்கள் ஃபேஸில் ஏதாவது கருப்புள்ளிகள் இல்லை பரு அதிகமாக இருந்துச்சுன்னா கூட இந்த வந்து நம்ம குப்பைமேனி அப்புறம் கற்றாழை சேர்த்துக்கிறதுனால நல்லா வந்து சீக்கிரமாக அது வந்து என்ன பண்ணும்னா மறைஞ்சிடும் நமக்கு. இந்த சம்மருக்கு நீங்கள் எப்படி ஒரு ஹேர் பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்மளுடைய ஹேரும் சேஃப்டியாக நமக்கு வந்து இருக்கும், அதிகமாக முடி கலையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாமே வந்து அப்ளை பண்ணிட்டோம். இதை வந்து அப்படியே கொண்டை போட்டு அரை மணி நேரம் வந்து என்ன செஞ்சிடலாம், ஊற விட்டுடலாம். ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஷேக்காக போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக இருக்கிறத வந்து இந்த முனியில் வந்து நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து வெடிப்பு எதுவும் வராமல் இந்த முனி முடியில வெடிப்பு வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து முடி வந்து வளராது. அதனால அப்படி வெடிப்பு எது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இப்படி முனியில மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்த ஹேர் பேக் ஃபுல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு. நான் வந்து ஊற விட்டுட்டு அரை மணி நேரம் அதுக்கப்புறம் நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பாத்தீங்கன்னா நம்ம நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். எந்த ஒரு இதுவுமே இல்லை. பாருங்க, நம்மளுடைய ஹேர் வந்து நல்ல ஒரு சாஃப்டாவும் நல்லா இருக்கும் நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்த பிறகு. ஏன்னா நம்ம வந்து குப்பைமேனி ஹேர் பேக் நம்ம எதுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அந்த குப்பைமேனி இலை வந்து நமக்கு தேம்பல், அந்த அரிப்பு, இந்த பிரச்சனை எல்லாமே நமக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எடுத்திருக்க ரெண்டு பொருளுமே கற்றாழையும் நம்ம இது ஹேருக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம ஹேரை வந்து நல்ல ஒரு சைனிங்காவும் நமக்கு வந்து வளர வைக்க, டேண்ட்ரஃப் எதுவுமே வராம நம்மளுடைய ஸ்கேல்பை வந்து நல்ல ஒரு சுத்தமா வச்சுக்கிடும். உங்களுக்கு வந்து இந்த தலை வந்து ஆனா பொடுகு இருக்காது, ஆனா அந்த அரிப்பு மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாமே இந்த ஹேர் பேக்கை நீங்க வாரத்துக்கு 2 முறை நீங்க எடுத்துட்டு வரும்போது நல்ல ஒரு சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்க ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.